முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க உள்ள இரவி என என துவங்கும் பழனிமலை திருப்புகழில் மலையில் பசுக்கூட்டங்கள் எல்லாம் சூழ்ந்து வர ஒப்பற்ற மருத மரத்தையும் போர் புரிந்து கொல்வதற்காக வண்டி உருவமாய் வந்த சகடாசுரனையும் உதைத்து கொன்று பசுக்கள் அழியுமாறு மழை பெய்வது தடைபட கோவர்தன மலையை குடையாக பிடித்த தாமரை போன்ற கரங்களை உடைய கோபாலன் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ண லீலைகளை நிறை பரவி வர வரையுள் ஓர் சீத மருதினோடு பொறு சகடு உதையது செய்து ஆ மாய மழை சொரிதல் நிலை குறைய மலை குடையதாவே கொள் கரகமலன் என்ற வரியின் மூலமாக மிக அழகாக ஒரு ஆழ்வாராக பாடியிருக்கிறார் அருணகிரி பெருமான். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
இரவியன வடவையன ஆலால விடமதன உருவு கொடு ககன மிஷ நீரேகி மதியுமர இரவிபதி கனைகள் ஒரு நாளேவ விருது குடி அது கூவ. இரவியன வடவையன ஆலால விடமதன உருவு கொடு ககனமிசை நீரேகி மதியுமர இரவிபதி கனைகள் ஒரு நாளேவ விருது குடி அது கூவ. எழுகடலின் முரசினிசை வேயோசை விடையின் மணி இசை குறுகி இரு செவியில் நாராச உருவதென இகழ் புரிய மதன குரு போராத அணைய கொடு வசை பேச. எழுகடலின் முரசினிசை வேயோசை விடையின் மணி இசை குறுகி இரு செவியில் நாராச உருவதென இகழ் புரிய மதன குரு போராத அணைய கொடு வசை பேச. அரகரண வனிதை படு பாடோத அரிதரிது அமுத மயிலது கருதி யாரோடு நிகழ் புரிவள் அவசமுற அவசமுற ஆரோமல் தரவு மிக மெலிவானாய். அரகரண வனிதை படு பாடோத அரிதரிது அமுத மயிலது கருதி யாரோடும் இகழ் புரிவள் அவசமுற அவசமுற ஆராத தரவு மிக மெலிவான அகுதி இவள் தலையில் விதி ஆனாலும் விலகரிது அடிமை கொள உனது பரம் ஆறாத ஒரு தனிமை அவளை அணை தர இனிது போகார பரியினிசை வருவாயே. அகுதி இவள் தலையில் விதி ஆனாலும் விலகரிது அடிமை கொள உனது பரம் ஆறாத ஒரு தனிமை அவளை அணை தர இனிது போகார பரியினிசை வருவாயே. நிறை பரவி வர வரையுளோர் சீத மருதினோடு ஒரு சகடு உதயது செய்த மாய மழை சொரித நிலை குலைய மலை குடைய தாவே கொள்கர கமல மருகோனே. நிறை பரவி வர வரையுள் ஓர் சீத மருதினோடு ஒரு சகடு உதயது செய்த மாய மழை சொரித நிலை குலைய மலை குடைய தாவே கொள்கர கமல மருகோனே. நிருமலிய திருநயனி வாழ்வீச வருகுமரி கௌரி பைரவி அரவ பூணாரி திரிபுவனி நிபுடமலை அரசனரு வாழ்வான புரணவுமை அருள்வாளா. நிருமலிய திருநயனி வாழ்வீச வருகுமரி கௌரி பைரவி அரவ பூணாரி திரிபுவனி நிபுடமலை அரசனருள் வாழ்வான புரணவுமை அருள்வாளா. பரவைகிரி அசுரத்திர மாசேனை தவிடு கொடிபட அமர துயரகல வேலேவி அமர் முருக பதும கரதர முருக நாவேத கரரணிகள் மயில் வீரா. பரவைகிரி அசுர திரள் மாசேனை தவிடு கொடிபட அமர துயரகல வேலேவி அமர் முருக பதும முருக நால்வேத கரரணிக மயில் மீரா பலித மிருக மத களப சேரார வளருமுலை பணிதை புறமகள் மகிழும் லீலா விதர மதுர பருவ தரு பழனி வரு கோலாகலவ அமர பெருமாளே. பலித மிருக மத களப சேரார வளருமுலை பணிதை புறமகள் மகிழும் லீலா விதர மதுர பருவ தரு பழனி வரு கோலாகலவ அமர பெருமாளே. அகுதி இவள் தலையில் விதி ஆனாலும் விலகரிது அடிமை கொள உனது பர ஆனாலும் ஒரு தனிமை அவளை அணை தர இனிது ஓகார பரியினிசை வருவாயே. அவளை அணை தர இனிது ஓகார பரியினிசை வருவாயே. மதுர பருவ தரு பழனி வரு கோலாகலவ அமர பெருமாளே.
இரவிஎனவடவையென ஆலால விடமதென உருவு கொடு. சூரியன் என்று கூறும்படியும் வடவாக்னி என்று சொல்லும்படியும் ஆலகால விஷம் இது என்னும்படியும் உரு எடுத்துக்கொண்டு ககனமிசை மீதேகி மதியும் வர ஆகாயத்தின் மேலே செல்வதாய் நிலமும் வர ரதிபதி கணைகள் ஒரு நாள் ஏவ விருது குயிலது கூவ. ரதி கணவனாம் காமன் தன் பானங்களிலே முதல் 4 பானங்களையும் பிரயோகிக்க அவனது வெற்றி சின்னமாம் எக்காளமாகிய குயில் கூவ எழு கடலின் முரசின் இசை, எழு கடலாகிய அவனது முரசவாத்தியத்தின் இசையும் வேயோசை புல்லாங்குழலின் இசையும் விடையின் மணி இசை கூறுகி இரு செவியில் நாராசம் உருவதென இகல் புரிய. விடையன் மாடுகளுடைய கழுத்திலே கட்டியிருக்கும் மணிகளின் ஓசையும் குறுகி இரு செவிகளிலும் இருப்புச் சலாகை பாய்வது போல பகைமை போர்க்காட்ட மதனகுரு ஓராத அனையர்கொடு வசை பேச. இந்த காமவேதனை பாரத்தை உணராத தாய்மார் பொல்லாத வகை சொற்களை பேசிக்கொள்ள அரகரென வனிதைப்படு பாடோத அரிதரிது. அரகர என்று உன்னையே நினைத்து இந்த பெண் படுகின்ற பாடு சொல்லும் தரமல்ல, சொல்வது மிக கஷ்டம், மிக கஷ்டம்.
அமுத மயிலது கருதி யாரோடும் இகல் புரிவள். அமுதமும் மயிலும் போன்ற என் மகள் இந்த நிலையெல்லாம் கருதி எல்லோரோடும் பகைமைப்போர் புரிவாள். அவசமுற அவசமுற ஆர் ஓமல் தரவும் மிக மெலிவானாள். மயக்கம் ஏற மயக்கம் ஏற நிறைய ஊர் பேச்சுக்களும் பிறக்க இவள் மிகவும் மெலிந்து போனாள். அகுதி இவள் தலையில் விதியானாலும் விலகரிது. அகுதி இவள் திக்கற்றவள். இவள் தலைவிதி இங்ஙனம் இருந்த பொழுதிலும் இவள் உன்னை விட்டு விலகல் அரிது, விலக மாட்டாள். அல்லது இவளை நீ விலக்கல் அரிதாகும். அடிமை கொள உனது பரம். இவளை அடிமை கொள்வது உனது பாரம். ஆறாத ஒரு தனிமை அவளை அணைதர பொறுக்க முடியாத ஒரு தன்னந்தனியளாம் இவளை அணைய இனிதின் ஓகார பரியின் மிசை வருவாயே. முருகா, நீ இனிமையுடன் ஓகார உருவமுள்ள மயில் என்னும் குதிரை மீது வந்தருளுக. நிறை பரவி வர வரையும் பசுக்கள் கூட்டமாய் வர மலை நிழலிலே ஓர் சீத மருதினோடு பொறு சகடு உதயது செய்து ஒப்பற்ற குளிர்ச்சி தரும் மருத மரத்தோடு பொறுதற்கு வந்த சகடு வண்டியை உதை செய்து மாய மழை சொரிதல் நிலை குலைய மாயமாக திடீரென வந்த மழை பொழிதல் நிலை குலையும்படி மலை குடையதாவே கொள் கரகமலன் மருகோனே. கோவர்தன மலையை குடையாகவே எடுத்து பிடித்த தாமரை என்ன திருக்கரங்களை உடையவனாகிய கண்ணபிரானது திருமாலின் மருகனே. நிருமலி திரிநயனி வாழ்வீச வருகுமரி கௌரி பைரவி அரவுப்பூண் நாரி திரிபுவனி நிபுட மலையரசனருள் வாழ்வான புரண உமை அருள்பாலா. நிர்மலி முக்கண்ணி ஒளிவீச எழுந்தருளும் குமரி கௌரி பைரவி பாம்பை ஆபரணமாக பூண்டுள்ள நாரி தேவி மூவுலகங்களுக்கும் தலைவி நெருக்கமுள்ள இமயமலை அரசன் வளர்த்தருளிய மகளாம் ஒளி நிறைந்த உமையாள் அருளிய பாலனே. பறவை கிரி அசுரர் திரள் மாசேனை தவிடு பொடிபட. பறவை கடலும் கிரி மலையும் அசுரர் திரள் அசுரர் கூட்டமாம் பெரிய சேனைகளும் தவிடுபொடியாகவும் அமரர் துயரகல தேவருடைய துயரம் நீங்கவும் வேலேவிய அமர்பொருத பதுமகர தல முருக வேலாயுதத்தை செலுத்தி போர் செய்த தாமரை போன்ற கைகளை உடைய முருகா. நால்வேத காரணிக நான்கு வேதங்களையும் வல்ல ஞான ஒளியினருக்கு அணிகலமாக விளங்குபவனே மயில் வீரா மயில் வீரனே. பழித்த மிருகமத களப சேரார வளருமுலை வனிதை குரமகள் மகிழும் லீலா.
பச்சை கற்பூரம் கஸ்தூரி இவைகளின் கலவிச்சேறு நிரம்ப வளர்கின்ற கொங்கையுடைய மங்கை குரமகளாம் வள்ளி மகிழும் லீலைகளை செய்தவனே. விதர மதுர பனுவல் தரு, விதரமான வாக்கு வல்லமை நிறைந்த சுவை நிரம்பிய திருநெறி தமிழாம் நூலை தேவாரத்தை உலகுக்கு தந்த பெருமாளே. பழனிவரு கோலாகலவா, பழனியிலே எழுந்தருளியுள்ள பெரும் கோலப் பெருமாளே, அமரர் பெருமாளே, தேவர் பெருமாளே, ஓகார பரியின் மிசை வருவாயே.